என்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பழைய ஏற்பாட்டின் மித்ராஷ் அமைப்பை புரிந்து கொள்வதை பற்றி நாம் தியானிப்போம். பழைய ஏற்பாட்டில் நடந்த நிகழ்வுகளிலிருந்து வேதாகமத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு மித்ராஷ் முறைமை மிகவும் அவசியமாகும். விசுவாசத்தின் தகப்பனான ஆபிரகாமிலிருந்து நாம் இன்று தொடங்குவோம். அவர் தனது இருபது வயதில் திருமணம் செய்து கொண்டிருப்பார் என்று நாம் கருதலாம். எண்பது ஆண்டுகள் காத்திருந்து பெற்ற தனது ஒரே மகனாகிய ஈசாக்கை பலியிடுமாறு கர்த்தரால் கட்டளையிடப்பட்டார். மோசே எழுதியதாக நம்பப்படுகிற தொண்ணூறாவது சங்கீதத்தின்படி ஒரு தலைமுறை என்பது எண்பது ஆண்டுகள் ஆகும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் எளிதான வேலையை கொடுக்கவில்லை. ஈசாக்கை பலியிட வேண்டும் என்ற கர்த்தரின் இந்த கொடூரமான கட்டளையை பற்றி ஆபிரகாம் ஈசாக்கின் தாயாகிய சாராளிடம் கூறியிருந்தால் இதை பற்றி அவள் என்ன நினைத்திருப்பாள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு சாதாரண மனிதரான ஆபிரகாம் அதை செய்ய தயாராக இருந்தார். எனவே பிதாவாகிய தேவன் இதை பார்த்தபோது ஒருவேளை இப்படி நினைத்திருக்கலாம், மாம்சத்தில் உள்ள ஒரு மனிதனால் அதை செய்ய முடிந்தால் இந்த அழிந்து கொண்டிருக்கும் உலகத்திற்காக நானும் என் ஒரே மகனை பலி செலுத்த முடியும் என்று யோசித்தது மட்டுமல்லாமல் அதை அவர் செய்தும் முடித்தார். எனவே மிட்ராஷ் அமைப்பின் பின்னணியில் உள்ள யோசனை இதுதான். ஒரு முறை நடந்தது, அது மீண்டும் நடக்கும். அடுத்து ஆபிரகாம் ஈசாக்கை கொல்ல முடிவு செய்து அவனை பலிப்பீடத்தில் வைத்த இந்த நிகழ்வுக்கு பிறகு ஒரு சில அதிகாரங்களில் ஈசாக்கை நாம் காணவில்லை. ஆபிரகாமின் ஊழியனாகிய எலியேசர் அவனது மணவாட்டியாகிய ரெபெக்காளை அவரிடம் கொண்டு வந்த போதுதான் அவர் மீண்டும் வருகிறார். அதே விதமாகவே மணவாட்டியாகிய சபையின் ஒரு பகுதி ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமான பின்புதான் இயேசு கிறிஸ்து மறுபடியும் காணப்படுவார். எனவே ஒரு முறை நிகழ்ந்தது, அது மீண்டும் நிகழும் என்ற நியமத்தை நாம் மீண்டும் இங்கு காணலாம். இப்போது யோசேப்பிடம் செல்லலாம். அவர் தனது சகோதரர்களிடம் வந்தார். ஆனால் அவர்கள் அவரை சரியாக வரவேற்கவில்லை. இதேபோல் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தபோது அவரது சொந்த ஜனமாகிய யூத சகோதரர்களால் வரவேற்கப்படவில்லை.
அடுத்ததாக அந்தந்த வயதிற்கு ஏற்ப யோசேப்பு இருபது வெள்ளிக்காசுகளுக்கு விற்கப்பட்டார். அதே போல் இயேசு கிறிஸ்துவும் முப்பது வெள்ளிக்காசுகளுக்கு விற்கப்பட்டார். யோசேப்பு குழியில் போடப்பட்டார். இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டார். பார்வோனுக்கு அடுத்தபடியாக எகிப்தின் ஆளுநராக உயர்ந்த யோசேப்பை போலவே இயேசு கிறிஸ்துவும் பரலோகத்துக்கு சென்று தனது தந்தையின் அருகில் உட்கார்ந்து ஆட்சி செய்ய உயிர்த்தெழுந்து பரமேறினார். இங்கும் ஒரு முறை நிகழ்ந்தது மீண்டும் நிகழும் என்ற மிட்ராஷ் முறையை காணலாம். இறுதியாக மோசேயிடம் வரலாம். இயேசு கிறிஸ்து ஒரு முறை மட்டுமே சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்பதால் ஒரு முறை மட்டுமே கண்மலையை அடிக்குமாறு கர்த்தரால் கட்டளையிடப்பட்டார். இரண்டாவது முறையாக மோசே தண்ணீரை பெறுவதற்காக கண்மலையிடம் பேச வேண்டியிருந்தது. இது கள்ள தீர்க்கதரிசி மற்றும் அந்தி கிறிஸ்துவுக்கு எதிரான கொடூரமான ஆட்சியிலிருந்து தங்களை காப்பாற்ற பரலோகத்திலிருந்து வரும்படி யூத மக்கள் இயேசு கிறிஸ்துவை அழைப்பதை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து தனது முதல் வருகையில் ஏற்கனவே சிலுவையில் அறையப்பட்டதால் யூதர்களை மகா உபத்திரவத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக இரண்டாவது முறையாக இஸ்ரவேலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை பழைய ஏற்பாட்டின் நிகழ்வுகளை புதிய ஏற்பாட்டின் நிகழ்வுகளுடன் இணைப்பதில் வேதாகமம் சீராக உள்ளது. இது ஒரு மிட்ராஷ் அமைப்பாகும். இது வரவிருக்கும் ரகசிய வருகையின் பல்வேறு நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டுகிறது. இன்று இதை பற்றி சற்று சிந்திப்போம். தேவ சித்தமாயின் மறுபடியும் நாம் நாளை சந்திக்கலாம். ஆமென்.